maiyam ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் வெடித்த போராட்டம், களத்திற்கு வந்த மனோ எம்பி. கம்பளையில் பாரிய தீ விபத்து, சற்று முன் சம்பவம். கருணா அம்மான் பிள்ளையானை கொலை செய்ய முயற்சி, வெளியான தகவல். பெண் ஒருவர் கழுத்தறுத்து தீ வைத்து கொலை, தென்னிலங்கையில் கொடூரம். அனுரவும் சிஐடியினரும் முட்டாள்கள், சீரும் பிள்ளையான். பங்களாதேஷில் மீண்டும் வெடித்த போராட்டம், ஷேக் ஹசீனாவின் குடும்ப வீடு தீக்கிரை. ட்ரம்ப் அதிரடி, ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறியது அமெரிக்கா. மாணவி மீது கூட்டு பாலியல் வன்கொடுமை, 3 ஆசிரியர்கள் கைது. நைஜீரியா பள்ளியில் தீ விபத்து, 17 குழந்தைகள் உயிரிழந்த பரிதாபம். இஸ்ரேலை தாக்கி அளிக்கும் ஏவுகணையை உருவாக்கியது ஈரான், வெளியான தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பில் சட்டமா அதிபருக்கு எதிராக போராட்டம் நடாத்தப்பட்டுள்ள நிலையில் போராட்ட களத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வருகை தந்திருந்தார். குறித்த போராட்டம் இன்றைய தினம் சட்டமா அதிபரின் திணைக்களத்திற்கு முன்னால் நடாத்தப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்கள் மூவருக்கு எதிராக மேலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை குறிக்கும் வகையில் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநருக்கு சட்டமா அதிபர் அண்மையில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே ஊடகவியலாளர்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பங்கேற்புடன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போராட்ட களத்திற்கு மனோ கணேசன் மற்றும் ஊடகவியலாளர் லோஷன் ஆகியோர் வருகை தந்திருந்தனர். இதனை அடுத்து அரசியல்வாதிகளின் தலையீடு இந்த போராட்டத்திற்கு தேவையில்லை என கூறியதை அடுத்து மனோ கணேசன் உள்ளிட்டோர் அங்கிருந்து சென்றுள்ளனர். கம்பளி நகரில் உள்ள திருமண மண்டபத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் மதியம் திருமண மண்டபம் ஒன்றிலேயே குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு படையினர், போலீசார் மற்றும் பொதுமக்கள் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். கருணாம்பான் பிள்ளையானை கொலை செய்வதற்கான சதி முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் என ராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக பணியாற்றிய சுரேஷ் சாலை பிள்ளையானிடம் தெரிவித்தார் என தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் 2007 நவம்பர் மாதம் 7ஆம் தேதி போலி கடவுச்சீட்டில் பிரித்தானியாவிற்குள் நுழைந்த குற்றச்சாட்டின் கீழ் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் அந்த நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையின் தேசிய புலனாய்வு சேவையை இந்த கடவுச்சீட்டை வழங்கியிருந்தது. கருணா அம்மானை அகற்றிவிட்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவராக பிள்ளையானை கொண்டு வருவதற்கு இலங்கையின் தேசிய புலனாய்வு அமைப்பு விரும்பியது.
கருணா அம்மான் பிள்ளையானை கொலை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளார் என ராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக விளங்கிய சுரேஷ் சாலை பிள்ளையானிற்கு தெரிவித்தார் என இது தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கருணா அம்மானின் மெய் பாதுகாவலர்களை பிள்ளையான் கொலை செய்ய வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்தார். இதன் மூலம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பிள்ளையானின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. அவர் அதன் தலைவரானார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராகம பகுதியில் உள்ள வீடொன்றில் பெண் ஒருவர் கழுத்தறுத்து தீ வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த கொலை சம்பவம் நேற்று மாலை ராகம தலக்கொள்ள பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் தலக்கொள்ள ராகம பகுதியைச் சேர்ந்து 76 வயதானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இறந்த பெண் தனது கணவருடன் வீட்டில் வசித்து வந்ததாகவும் சம்பவம் நடந்த நேரத்தில் கணவர் வேலைக்கு சென்றிருந்ததாகவும் காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கணவர் வீடு திரும்பி மனைவியை தேடிய போது அவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதை கண்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. இந்த நிலையில் குற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக ராகம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள் என கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடுமையாக சாடியுள்ளார். அத்துடன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி வெளிநாட்டில் நிரந்தர வதிவிட உரிமையை கோரும் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார் என்றும் பிள்ளையான் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், உயிர் அச்சுறுத்தல் என தெரிவித்து வெளிநாட்டில் நிரந்தர வதிவிடத்தை பெறும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள ஆசாத் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் 6 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றது. ஏன் அவர் அந்த வேளை இது குறித்த விவரங்களை அம்பலப்படுத்தாமல் 4 வருடங்கள் காத்திருந்த பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை சேனல் 4ற்கு சென்றார். தற்போதைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற வேளை சிஐடியின் தலைவராக பணியாற்றினார். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள். அவர்களுக்கு ஆயுதங்களை கைவிட்டவர்களுக்கும் IS மற்றும் முஸ்லிம் தீவிரவாதிகளின் நடவடிக்கைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள முடியாதா? நான் ஆயுத போராட்டத்தை விரும்பாததால் அரசியல் நீரோட்டத்தில் இணைந்து முதலமைச்சரானேன். 2015 முதல் 2020 வரை சிறையில் இருந்த ஒருவரால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற பேரழிவு தாக்குதலை எவ்வாறு திட்டமிட முடியும்? ஆசாத் மௌலானாவை நாட்டிற்கு மீண்டும் அழைப்பதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளமை சிறந்த விடயம். நான் சிஐடியினருக்கு ஒத்துழைப்பு வழங்கி போலியான கட்டுக்கதைகளை உருவாக்கியமைக்காக ஆசாத் மௌலானாவை கைது செய்ய உதவுவேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பங்களாதேஷின் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ஷேக் ஹசீனாவின் பூர்வீக இல்லமும் அவரது கட்சியின் ஏனைய உறுப்பினர்களின் இல்லங்களும் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் தரப்பினரால் தீ வைக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. பங்களாதேஷில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி மாணவர்கள் போராட்டத்தில் மிகப்பெரிய வன்முறை வெடித்ததன் எதிரொலியாக பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை விலக்கி செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்தார்.
இதனைத் தொடர்ந்து பங்களாதேஷில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு இராணுவத்தின் கண்காணிப்பில் அங்கு இடைக்கால தலைவராக முகமது ஜூனிஸ் பொறுப்பேற்றார். பங்களாதேஷை விட்டு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வெளியேறி 6 மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் அந்நாட்டில் நடைபெற்ற வன்முறை தொடர்பாக அவர் மீது மட்டும் 150க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. மேலும் அவாமி லீக் அரசாங்கத்துக்கு எதிராக இனப்படுகொலை மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் என கூறி டாக்காவை தளமாக கொண்ட சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா நேரடியாக இணையம் வாயிலாக உரையாற்றியிருப்பதாக தகவல் பரவிய நிலையில் போராட்டக்காரர்கள் குழுவினர் டாக்காவில் உள்ள அவரது வீட்டை சேதப்படுத்தி தீ வைத்துள்ளனர். மேலும் பல போராட்டக்காரர்கள் வீட்டின் 2வது மாடியில் உள்ள ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் உருவப்படத்தை சேதப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் பாலஸ்தீன அகதிகளுக்கு உதவி வழங்கும் நிறுவனம் ஆகியவற்றிலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்ள ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த சில வாரங்களாக பல சர்ச்சைக்குரிய முடிவுகளை எடுத்துள்ளார். பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா விலகியதும் உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகியதும் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாகும். இந்த சூழலில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இருந்து அமெரிக்காவை விலக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். தனது முதல் பதவி காலத்தில் ஜூன் 2018 ட்ரம்ப் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்காவை விலக்க நடவடிக்கை எடுத்தார். ஏனெனில் அந்த அமைப்பு பொருத்தமற்ற நாடுகளுக்கு தங்குமிடம் வழங்குவதாகவும் இஸ்ரேல் மீது தொடர்ந்து விரோத போக்கை காட்டுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இருப்பினும் 2021 ஆண்டில் அப்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனின் தலைமையில் அமெரிக்கா மீண்டும் பார்வையாளராக இணைந்தது. இதற்கிடையில் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரணம் மற்றும் பணி நிறுவனத்திற்கு நிதியுதவி நிறுத்துவதற்காக நிர்வாக உத்தரவில் ட்ரம்ப் சமீபத்தில் கையெழுத்திட்டார். காசா பகுதி, மேற்கு கரை, ஜோர்டான், லெபனான் மற்றும் சிரியாவில் வசிக்கும் பாலஸ்தீன அகதிகளுக்கு நிவாரணம் வழங்கும் இந்த அமைப்பு 1950 நிறுவப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் கிருஷ்ணகிரி பகுதியில் 8ஆம் வகுப்பு மாணவியை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய ஆசிரியர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி பகுதியில் அரச பாடசாலையில் தரம் 8 கல்வி கற்கும் மாணவி கடந்த ஒரு மாத காலமாக பாடசாலைக்கு சமூகம் அளிக்காத காரணத்தினால் பாடசாலையின் தலைமை ஆசிரியர் மாணவியின் வீட்டிற்கு சென்று விசாரணை செய்துள்ளார். அதன்போது குறித்த மாணவி கர்ப்பமாக இருப்பதாக மாணவியின் தாயார் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் மாணவியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது அவர் கல்வி கற்ற பாடசாலையில் பணிபுரியும் பட்டதாரி ஆசிரியர் இருவரும் ஒரு இடைநிலை ஆசிரியரும் குறித்து மாணவியை கூட்டுப்பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மாணவியால் காவல்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் கிருஷ்ணகிரி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியர்கள் மூவரையும் பதவி நீக்கம் செய்ய கல்வி முதன்மை உத்தரவிட்டுள்ளதுடன் குறித்த மாணவி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களை காண்பிக்க வலியுறுத்தி அந்த சிறுமியின் உறவினர்கள் போராட்டம் நடாத்தி வருகின்றனர். இதன்போது மாணவியின் உறவினர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக அங்கு பதற்றமான சூழல் உருவாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நைஜீரியா பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 17 குழந்தைகள் எரிந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நைஜீரியாவின் வடபகுதியான ஜம்பாரா மாகாணத்தின் கவரன் நமோதா பகுதியில் இஸ்லாமிய பள்ளியொன்று செயல்படுகின்றது. இங்கே ஏராளமான குழந்தைகள் தங்கி படித்து வருகின்றனர். நேற்றிரவு இப்பள்ளி அருகில் இருந்த வீட்டில் தீப்பிடித்துள்ளது. இது அடுத்தடுத்த வீடுகளுக்கும் பரவி பள்ளியையும் தாக்கியது. இரவு நேரமானதால் குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருப்பதால் தீப்பிடித்தது தெரியவில்லை. இதனால் தீயில் கருகி 17 குழந்தைகள் உயிரிழந்தனர். இன்னும் சிலர் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தகவல் அறிந்த தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு செல்வதற்குள் தீயில் கருகி குழந்தைகள் உயிரிழந்து விட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரான் 1700 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணையை உருவாக்கியுள்ளது என்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. தெஹ்ரானில் சமீபத்தில் புதிய ஏவுகணையை அறிமுகப்படுத்தும் நிகழ்வு ஜனாதிபதி மசூத் பெசேக்கியன் தலைமையில் நடைபெற்றதாக செய்தி சேவை மேலும் தெரிவித்துள்ளது. புதிய பாலிஸ்டிக் ஏவுகணையை குறித்து தேசிய தொலைக்காட்சியில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய ஜனாதிபதி பாதுகாப்பு திறன்கள் மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்தின் முன்னேற்றங்களை பயன்படுத்தி வெளியிடப்பட்டு 16 மீட்டர் நீளமுள்ள புதிய ஏவுகணை எந்த நாடும் ஈரானை தாக்காது என்பதை உறுதி செய்கிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். ஈரான் பாதுகாப்பு அமைச்சகத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணை இஸ்ரேலை நேரடியாக தாக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.